லைஃப்ல எவ்வளவுதான் முன்னேறி என்னதான் செஞ்சாலும் வெற்றியே இல்லையா? லைஃப் உன்னைய தோற்கடிச்சிட்டே இருக்கா? தோற்கடிக்கும் தானே. காரணம் என்னன்னு சொன்னா முறையான மூணு விஷயங்கள் இருக்கு. அந்த மூணு விஷயத்தை ஒரு ஓர்டர் படி செய்யும் போதுதான் லைஃப்ல எந்த வகையிலையும் வெற்றி அடையலாம். இதுக்கு முந்தி வெற்றி அடைஞ்சவர்களா இருந்தாலும் சரி, இதுக்கு பிறகு வெற்றி அடைய போற நீங்களா இருந்தாலும் சரி, இந்த மூணு விஷயத்தை பின்பற்றினீங்கன்னா லைஃப்ல கண்டிப்பா உங்களுக்குரிய இலக்கை நீங்க போய் அடையிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். காரணம் என்னன்னு சொன்னா இதுதான் இதுக்குரிய ஆஹ் ஷார்ட் மெத்தட். லைஃப்ல முன்னேறதுக்கு தெரியாம தான் நிறைய பேர் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல முதலாவது விஷயம் என்னன்னு சொன்னா, அந்த மூணுல முதலாவது விஷயம் திட்டமிடுதல். லைஃபை முறையா திட்டமிடுதல். இப்போ நாளைக்கு நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லி இன்றைக்கே திட்டமிட்டு வச்சாதான் அந்த அந்த நாள் அடுத்த நாள் விடியும் போது உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனுமே இல்லாம இருக்கும். விளங்குதா? நீங்க இப்போ ஒரு இலக்கை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா அந்த இலக்குக்கு எப்படி போகணும்னு சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா பல பிளான்களை நீங்க போட்டு வச்சோம், அதாவது திட்டமிட்டு வச்சோம் ஸ்டெப் பை ஸ்டெப்பா. அப்படி நீங்க திட்டமிட்டு வச்ச கொள்ளதான் உங்களுக்கு அந்த இலக்கு அடையிறது இலகுவாகவும் இருக்கு, உங்களுக்கு மேல உங்களுக்கு ஒரு நம்பிக்கையும் வரும். விளங்குதா? அதாவது நான் இதை செஞ்சா இது எனக்கு கிடைச்சிரும், இதை செஞ்சா எனக்கு இது கிடைச்சிரும், இதை செஞ்சா இது கிடைச்சிரும் சொல்லி ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க திட்டம் போட்டு வச்சிருக்கும் போது நீங்க அதை செஞ்சுட்டு வரக்குள்ள உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் motivational ஆகும். நான் இதை செஞ்சுட்டேன், ஓகே டன், நான் அடுத்தது இதை செய்ய போறேன், ஓகே டன், எல்லாம் முடிஞ்சிட்டு அப்ப அடுத்து செஞ்ச அந்த இலக்கு அடைஞ்சிரும் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு செல்ஃப் motivational வரும். சும்மா யோசிச்சு பாருங்க, இரும்பு இருக்கு தானே, இரும்பை யாராலையும் எதுவும் செய்ய இயலா. விளங்குதா? இரும்ப அவ்வளவு ஈஸியா யாராலையும் உடைக்க இயலா. ஆனா அந்த இரும்பு துரு பிடிச்சா உடைஞ்சிரும். அப்ப அந்த இரும்பை துருவால உடைக்கணும். அதாவது துருன்னு சொல்றது அதுக்குள்ளே ஏற்படுற ஒரு மாற்றம், இரும்புக்குள்ளே ஏற்படுற ஒரு மாற்றம் தான் துருன்னு சொல்றது. அப்ப துருவால உடைக்கிற மாதிரி தான் மனுஷனை யாராலையும் எந்த வகையிலையும் ஆஹ் கஷ்டப்படுத்த இயலா. அதே டைம் தான் மன ரீதியா உடைக்கவும் இயலா. ஆனா அவனா மன ரீதியா உடைஞ்சாதான். புரியுதா? அப்ப நீங்களா மன ரீதியா உடையிற வரக்காட்டி உங்களை யாராலையும் எதுவுமே செய்ய முடியாது. நீங்க இரும்பு மாதிரி தான் இருப்பீங்க. நீங்க மன ரீதியா உடையாம ஒரு வேலை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களா? அப்ப நீங்க உங்களோட லைஃப்ல நான் சொன்ன முதல் விஷயம் என்னத்த செய்யறதுனாலும் முறையா திட்டமிட்டு கொள்ளுங்க. நான் இதுக்கு அடுத்து என்ன செய்யணும், இதுக்கு அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லி ஒழுங்கான ஒரு திட்டமிடல் இருந்தா கண்ணாலே உங்களுக்கு ஒரு செல்ஃப் மோட்டிவேஷன் வந்து நீங்க ஒரு நம்பிக்கைக்குள்ள உள்வாங்கப்பட்டுருவீங்க உங்க இதுக்குள்ளேயே. அப்ப நீங்க பயம் இல்லாம செய்யலாம். ஓகே, அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன பார்ப்போம். முதலாவது விஷயம் முறையாக திட்டமிடணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இதுல ரெண்டாவது விஷயம் முறையா நீங்க என்ன திட்டமிட்டாலும் அதை முயற்சி செய்யணும். அதாவது நீங்க திட்டமிட்ட விஷயத்தை நடைமுறைப்படுத்த வேண்டிய கட்டம் ஒண்ணு இருக்கு, முயற்சி. இப்போ ராவையில படுக்கக்குள்ள நாளை காலையில நான் இதைத்தான் செய்வேன் அப்படின்னு சொல்லி முழுசா எழுதி வச்சுட்டு காலையில எழும்பணும்னு அதை ஒண்ணுமே செய்யாம குப்புறா படுத்து கிடந்தா உங்களோட திட்டம் வெற்றி அடையுமா? நோ, தோல்வி அடைஞ்சிரும். காரணம் ஏன்னு சொன்னா நீங்க என்னதான் திட்டமிட்டாலும் அதை முயற்சி செய்யணும், அதை நடைமுறைப்படுத்தணும்.
விளங்குதா? நான் இப்போ இன்றைக்கு எக்ஸாமுக்கு போக போறேன், நைட்டே குந்தி இந்த ரெண்டு யூனிட்டையும் படிச்சா நான் நூறு மார்க்ஸ் எடுத்துருவேன் அப்படின்னு சொல்லி திட்டமிட்டு வச்சாச்சு. இப்ப காலையில இந்த ரெண்டு யூனிட்டையும் படிக்காம எக்ஸாம்ல இருந்து குந்திட்டு நான் திட்டமிட்டேன் தானே, நான் ஏன் இந்த ஃபெயில் ஆயிட்டேன், ஏன் பாஸ் ஆகல அப்படின்னு நீங்க சொல்றது முட்டாள்தனம் தானே. காரணமே நீங்க திட்டம் மட்டும் தான் போட்டீங்க, எதை செஞ்சா வெற்றி பெறுவீங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஆனா தெரிஞ்சுக்கிட்டும் அதுக்குரிய முயற்சியை நீங்க என்ன செஞ்சீங்க, இந்த இடத்துல செய்யாம விட்டுட்டீங்க. அப்ப இந்த இடத்துல என்ன செய்யும், நீங்க முறையா திட்டமிட்டும் உங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லாம போயிடும். விளங்குதா? நீங்க என்னதான் முறையா திட்டமிட்டாலும் அதை என்ன செய்யணும், நடைமுறைப்படுத்தணும். விளங்குதா? நீங்க நடைமுறைப்படுத்துற விஷயத்துலதான் அந்த செயற்பாடு உங்களுக்கு வெற்றி அளிக்கிறத இருக்கும். ஆனா நீங்க நடைமுறைப்படுத்தும் போது சம்டைம் அது தோல்வியும் அடையும். விளங்குதா? ஏன்னு சொன்னா நீங்க நடைமுறைப்படுத்துற விதத்தை பொறுத்தது. நூறு சதவீத எஃபெக்டை கொடுத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு அதுல வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ஏதோ பொழுதுபோக்குக்கு வேண்டிய சும்மா ஒரு கடமைக்காக செஞ்சுட்டு போனீங்கன்னு சொன்னா அது வெற்றி அடைகிறது அவ்வளவு வராது. புரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன், பார்த்து செஞ்சு கொள்ளுங்க. ஓகே, இதுல மூணாவது விஷயம் என்னன்னு சொன்னா பொறுமை. மூணாவது விஷயம் பொறுமை. நீங்க என்னதான் திட்டமிட்டு அது என்னதான் நீங்க முயற்சி செஞ்சு நடைமுறைப்படுத்தினாலும் அதுக்குரிய அந்த பொறுமை நம்மகிட்ட கண்டிப்பா வேணும். ஏன்னு சொன்னா எந்த விஷயமா இருந்தாலும் போட்ட உடனே கிடைக்காது. புரியுதா? அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதி இருக்கு கிடைக்கிறதுக்கு. இப்ப நீங்க ஒரு மரத்துல விதையை எடுத்து மண்ணுல நாட்டினீங்கன்னு சொன்னா நாட்டின உடனே அது வளருமான்னு கேட்டீங்கன்னா வளராது. விளங்குதா? அது வளர்றதுக்குன்னு கொஞ்சம் காலம் கொடுக்கணும் நம்ம. அந்த காலம் கொடுக்குற நேரத்துல அதுக்கு தண்ணி ஊத்தணும், பசலை போடணும், இப்படியான செயற்பாடுகள் செய்வீங்க. அப்ப அதே மாதிரி தான் நீங்க ஒரு முயற்சி செய்யறீங்கன்னு சொன்னா அது வெற்றி அடைகிறதுக்கு சில காலம் கொடுக்கணும். அது வெற்றி அடைஞ்சு வரும் வரைக்கும் அந்த பசலை தண்ணி கொடுக்குற மாதிரி நீங்க அதோட சம்பந்தப்பட்ட வேலைகளை செஞ்சுட்டு இருக்கணும். அப்பதான் ஒரு கட்டத்துல ஒரு பலன் உங்களுக்கு அது அளிக்கும். புரியுதா? இப்ப நம்ம நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிற ஒரு வேலையை செஞ்சோடனே நாளைக்கு நமக்கு இதுக்குரிய ரிசல்ட்ஸ் வந்துடும், நாளைக்கு இதுக்குரிய பலன் கிடைச்சிடும். அப்படி கிடைக்காது. ஏன்னா ஒரு மனுஷனா இருந்தாலும் சரி, எதா இருந்தாலும் சரி, வளர்றதுக்கு ஒரு காலகட்டம் இருக்கும் போது நீங்க ஆசைப்படுற இலக்கு அடைகிறதுக்கு ஒரு காலகட்டம் இருக்கும் தானே. ஏன்னா அந்த காலகட்டத்துக்கு காத்துட்டு பழகி கொள்ளணும், பொறுமையா இருக்க பழகி கொள்ளணும். முதல்ல நிறைய பேர் சொல்லுவாங்க உங்களோட கனவு வெல்லாது, இது முட்டாள்தனமான கனவு அப்படின்னு நிறைய பேர் உங்களை சொல்லுவாங்க, அன்மோட்டிவேஷன் பண்ணுவாங்க. ஆனா நீங்க இதெல்லாம் மைண்டுக்கு எடுக்க அப்புறம் ஏன்னு சொன்னா உங்களோட கனவு வெற்றி பெறுமா வெற்றி பெறாதான்னு சொல்லி முடிவு பண்ண போறது நீங்க, அவங்க இல்லை. புரியுதா? உங்களுக்கு தெரியும் உங்களால எது முடியும், உங்களால எது முடியாது, உங்களால எந்த அளவுக்கு முயற்சி செய்யணும் எல்லாமே உங்களுக்கு தான் தெரியும். உங்களோட கெப்பாசிட்டி உங்களுக்கு தெரியும். அப்ப நீங்க அதுக்கேற்ற மாதிரி திங்க் பண்ணி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா லைஃப்ல கண்டிப்பா வெல்லலாம். நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. முறையாக திட்டமிடுதல், முயற்சி செய்தல், அடுத்தது பொறுமை, காத்திருத்தல். பொறுமையாக இருங்க, கண்டிப்பா நீங்க ஏன் வச்ச அந்த இலக்கை போய் அடைவீங்க. அடையிறதுக்கு அட்வான்ஸ் ஆல் the best. இது போல இன்ட்ரெஸ்டிங்கான பல வீடியோஸ் பார்க்கணும்னு சொன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. சரியா? ஓகே, அப்போ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.